நூறு சதம் கெமிக்கல் இல்லாத குளிரூட்டப்பட்ட தூய கல் மரச்செக்கு எண்ணெயுடன் உங்கள் ருசியான உணவுகளை தயார் செய்து ஆரோக்கியத்துடன் வாழுங்கள். நேட்டிவ் ஹோம் நீட்ஸ் உங்கள் தேவைக்கு கீழ்க்கண்ட தொலைபேசி எண்ணை அழையுங்கள். ஃப்ரீ டோர் டெலிவரி செய்யப்படும்.
என்ன காரணம் இந்த இரு சமூகத்திற்கும் இப்படி ஒரு விரோதத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் தென் தமிழகத்துல என்ன காரணமாக இருக்கு? இது வந்து ஃபார்வர்ட் பிளாக் விசஸ் காங்கிரஸ் உடைய மோதல்னு நம்ம அண்ணன் ஏற்கனவே நீங்க சொன்னீங்க.
ஆமா, ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ஆனா திமுக இதுக்குள்ள இப்படி ஒரு அபாண்டமா தேவர் மேல
இல்ல, திமுக வந்து ஆரம்ப காலங்கள்ல இருந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், திமுக வந்து காமராஜர்னால அடித்து வளர்க்கப்பட்ட பிள்ளை. காமராஜர் வந்து நிறைய கூலி எழுத்தாளர்களை வச்சிருப்பார். தினகரன், டி எஸ் சொக்கலிங்கம், நாத்திக ராமசாமி, சிவப்பு நாடா கைலை மன்னன், இப்படி சில பத்திரிகைகளில் வச்சுக்கிட்டு அவருக்கு வந்து இவர் நேரடியாக எந்த இதையும் பேச மாட்டாரு, இவங்க மூலமா பேசுவார். அப்படி இவர் சென்ட்ரல்ல வந்து நேருடைய எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்கிறார் தேவர். அவங்களும் காங்கிரஸ் வந்து காங்கிரஸும் ஃபார்வர்ட் பிளாக்கும் இணைப்புன்றதை உடைச்செறிஞ்சிட்டாருன்ற கோபம் நேருக்குள்ள இருக்கு. அதுக்காக ஒரு புதிய செய்தி தம்பிக்கு சொல்றேன்.
ம்
ஐம்பத்தி ஆறுல ஆவடியில அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மாநாடு நடக்குது. அந்த ஆவடி காங்கிரஸ்ல தான் ஜனநாயக சோசலிசம்ன்ற ஒரு புது தத்துவத்தை சொல்றாங்க. காங்கிரஸுக்கு ஒரு புது சோசலிசம் அப்படின்னு, ஜனநாயக சோசலிசம் அப்படின்றத ஒரு அறிவிப்பு சொல்றாங்க. அந்த மாநாட்டுல அகில இந்திய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் V N Thevar. V N Thevar Thevar.
Thevar, ஓ தே தேபர். ம் ம்
Muthuramalinga தேவரை வட இந்திய தலைவர்களா யூஎம் தேவர்னு சொல்லுவாங்க, யூஎம் தேவர்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த யூஎம் தேவர் காங்கிரஸோட இணைஞ்சிட்டாரு அப்படின்றது இல்ல, அவர் ஃபார்வர்ட் பிளாக் தனிச்சையா இயங்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, இந்த இணைப்புக்கு அவர் உடன்படலை அப்படின்ற வட இந்திய தலைவர்கள் மத்தியில இருக்கக்கூடிய பேச்சை உடைக்கிறதுக்கு இப்போ இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு நிறைய பன்னீர்செல்வம்ன்ற பேர்ல நாமினேஷன் போட்டாங்க பார்த்தீங்களா?
ம் ம்
இந்த வேலையை அந்த காலத்துல நேரு அரசாங்கமே செஞ்சிருக்கு.
ஓ
யூஎம் தேவர் அப்படின்றத வி என் தேபர் அப்படின்றவர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தேர்ந்தெடுத்துட்டு பத்திரிகையிலையும் மக்கள்கிட்ட மத்தியிலும் இன்னைக்கு இருக்கிற மாதிரி மீடியாக்கள் விழிப்புணர்வு அந்த காலத்துல கிடையாது.
ம் ஒரு விதமான குழப்ப நிலை உருவாக்கு.
ஒரு குழப்பத்தை தேவர் அப்ப தேவர் காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாரு இப்படின்னெல்லாம் சொல்லி இவரை டேமேஜ் பண்ணி இவரை முடிக்கணும்ன்ற முடிவுல இருக்கிறாங்க. இருந்தாலும் எந்த இடத்துலையும் இவர் பதவி ஆசை காமிச்சு பாக்குறாங்க, முடியல. கட்சிக்குள்ள கொண்டு வந்து வச்சுட்டு கட்சி சட்டப்படி ஒரு கட்சி பேச விடாம முடக்கிடலாம்னு பாக்குறாங்க. அந்த கட்சிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு அவர்னால முடியல, நேருனால.
இது நம்ம ஏற்கனவே நம்ம அண்ணன் பேசியிருக்கோம்.
இது பேசியிருக்கோம்.
நான் வந்து கீழத்தூவலில் நடந்த படுகொலை வந்து யாரை மிரட்டுவதற்காக அந்த அப்பாவி மக்களை கொன்றார்கள்? அரசு.
அரசு முழுக்க முழுக்க தேவரை சார்ந்த தொண்டர்களை மிரட்டுவதற்கு, ஃபார்வர்ட் பிளாக் தொண்டர்களை அச்சுறுத்துவதற்கும், காமராஜரை எதிர்த்தா நேருவை எதிர்த்தா அவங்களுக்கு இதுதான் கதின்னு சொல்லி ஒரு பயமுறுத்துற வேலை. அந்த காலத்துல பிரிட்டிஷ்காரன் பண்ணுவான் ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னா பக்கம் நீங்க வரலாறுல படிச்சிருப்பீங்க. ஒரே நாள்ல ஐநூத்தி நாற்பத்தி ஏழு பேர் வரைக்கும் தூக்குல போட்டிருப்பான். மருதுபாண்டியரை தூக்குல போடும்போது சொந்த பந்தங்கள் யாரும் வாரிசுகள் யாரும் இல்லாம இந்த பாணியை தான் அவங்களும் பண்றாங்க. யாரை நம்பி இவர் அரசியல்ல இருக்கிறாரோ, எந்த மக்களை நம்பி இருக்கிறாரோ அந்த மக்கள் மத்திக்குள்ளேயே இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கி ஒரு நெருக்கடிக்குள்ளாகி இவரை விரோதப்படுத்தணும், இந்த மக்களுக்கும் அவருக்கும் விரோதப்படுத்தணும்ன்றதுதான் திட்டம்.
ம்.
ரெண்டு வந்து பூர்வ குடிகள், தேவரும் தேவேந்திரர்களும் பூர்வ குடிகள். இவங்களுக்குள்ள இந்த பகுதியில அவங்க தேவருக்கு ரொம்ப அபிமானமா விசுவாசமா இருக்கக்கூடிய பூரா தேவேந்திர மக்கள். அப்ப இவங்களை வந்து மையப்படுத்தி ரெண்டு பேருமே சமுதாயமும் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு சமுதாயம். வேளாண் குடிகளை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அந்த காலத்துல ட்ரெயின்டு மிலிட்ரி எல்லாம் கிடையாது.
ம்.
சண்டைன்னு வந்துச்சுன்னா அவன் கையில கிடக்கிற ஒவ்வொரு ஆயுதங்களை எடுத்துட்டு போயிடுவான். அப்படி இருந்த ஒண்ணு மண்ணா இருந்த இவங்களை பகையாக்கி எதிரியாக்கி கொலைப்பழி சமைத்து இன்னைக்கு வரைக்கும் மீற முடியலையே தம்பி.
ம். உண்மை, உண்மை, உண்மைதான். ம்.
ஒரு ஐம்பத்தி ஏழுல நடந்தது. இன்னைக்கு அந்த ரெண்டு சமுதாய மக்களும் எவ்வளவு படிச்சிருந்தவாலும் கூட இணக்கமா பழகினாலும் கூட ஒரு உள்ளார்ந்த அன்போட பாசத்தோட அணுக முடியாத ஒரு ஒரு பெரிய பாவம் பழிய பாவத்தை சமத்தி விட்டு போயிட்டானே.
ம். ம்.
அதுல இதுதான் அவங்களுக்கு கிடைச்ச ஜெய் வெற்றி. இன்னைக்கு பேசுறாங்களே போற கொலைகாரர் கொல்லப்பட்டவர் அப்படின்னு பேசுறானே, இந்த பழியை துடைக்க முடியலையே தம்பி.
இப் கண்டிப்பா, கண்டிப்பா. அதுக்காகத்தானே இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பேச வேண்டியது.
ஆஹ் இந்த இதுதான் உண்மை. அது நடந்தது இந்த சதி. அதுல பூரா பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த ஆவணத்தோட என்னால சொல்ல முடியாது. அந்த ஸ்பெஷல் கோர்ட்டுன்ற விவரம்லாம் நம்ம பேசியிருக்கிறோம்.
ம், ம், ம்.
புதுக்கோட்டைக்கு போகணும், அந்த ஜாமீன்தாரா வந்து நின்று பூரா தேவேந்திர மக்களா இருப்பான்.
ஓ!
ஜாதி சண்டையா இருந்திருந்துச்சுன்னா ஒரு மக்க மறவனுக்கு போய் ஜாமீன் கொடுக்குறவனா போய் எப்படி நிற்பான்?
இந்த கீழத்தூவல் சூ ஷூட்டிங்கே வெங்கடேஸ்வரன் கமிஷன்ல ரெண்டு தேவேந்திரர் வந்து தேவருக்கு ஆதரவா சாட்சி சொல்லியிருப்பாங்க, இந்த மக்களுக்கு ஆதரவா சாட்சி சொல்லியிருப்பாங்க.
ஓ! அந்த வெங்கடேசன் கமிட்டி என்ன? அத கொஞ்சம் சொல்லுங்க.
வெங்கடேசன் ஒரு ஆர்டிஓ விசாரணை, இப்போ ஒரு துப்பாக்கி சூடு நடந்துருச்சு, ஒரு போலீஸ் அட்ராசிட்டி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா லோக்கல்ல வந்து ஆர்டிஓ என்கொயரின்னு போடுவாங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரி ஒரு கமிட்டி அது, வெங்கடேஸ்வரன் சொல்லி ஒரு ஆர்டிஓ. அவர் வந்து இங்க இந்த கீழத்தூவலுக்கே வராமலேயே பரமக்குடியில டிபியில தங்கிட்டு விசாரணைன்னு சொல்லி அறிவிப்பு சொல்றாரு. பொதுமக்களுக்கு முறையான அறிவிப்பு சொல்லலை. இந்த கமிஷன் முன்னால இந்த சம்பவம் பத்தி சாட்சி சொல்றவங்க, ஆதாரத்தோட சொல்லக்கூடியவங்க வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லணும் ஒரு அறிவிப்பு இல்லை. டிபி வந்து அந்த காலங்களில் இப்போ பரமக்குடி இதுகளும் ரோடும் நெருக்கடியா போயிருச்சு. அந்த இதெல்லாம் தனித்தனியா இருக்கும். அந்த டிபியில வந்து வந்து பேசுறதுக்கு ஆட்கள் யாரும் வரல, அறிவிப்பு இல்லை, யாருமே சாட்சி சொல்ல வரலன்னு சொல்லி அவர் முடிச்சுட்டு போறாரு.
ம், ம்.
ஆனா இவங்க டைப் பண்ணி கொண்டு போய் கொடுக்குறாங்க.
ம், ம், ம்.
இந்த சம்பவம் வந்து கீழத்துவல்ல இந்த மாதிரி தான் நடந்தது, இது மிருகத்தனமான ஒரு நடவடிக்கை, சட்டவிரோதமான நடவடிக்கை, அந்த காவ வந்து காவல்துறையினர் மேல நடவடிக்கணும், போலீஸ் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவங்க பெட்டிஷன் கொடுத்துருப்பாங்க,
யாரு? தேவேந்திர குல மக்கள்.
மக்கள் கொடுத்துருப்பாங்க.
ம்.
அங்க வந்து எல்லாம் ஒண்ணு இவன் நிலத்துல அவன் வேலை செஞ்சிருப்பான், அவன் நிலங்கள்ல இவன்.
ம், ம்.
அன்னைக்கு வந்து கூலி கிடையாது, உடல் உழைப்பை பகிர்ந்துக்கிடுவாங்க. அவங்க நிலத்துல நடவு அப்படின்னு சொல்லி சொன்னா இவன் பத்து பேர் போவான், அவன் பத்து பேர் திருப்பி இவன் நடவு அன்னைக்கு வந்து வேலை செய்வான்.
ம்.
இவன் நிலத்துல க கருதறுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னா இவன் போவான். அந்த உடல் உழைப்பை பகிர்ந்துக்கிடுவாங்க. அப்படி இருந்த ஒரு சமூகம் பக்கத்து பக்கத்து ஊரா இருக்கும் இன்னைக்கு வரைக்கும்.
இந்த ஐந்து பேருடைய பின்னணி என்னங்கய்யா? கீழத்தூவல்ல சுட்டுக் கொல்லப்பட்ட ஐந்து பேருடைய பின்னணி என்ன? எதார்த்தமாக நீங்க சொன்னீங்க ஒரு போலீஸ் ஏற்கனவே
அந்த அந்த அவங்க ரெண்டு பேர் மட்டும் அந்த வன்மம் வந்து இவங்களுக்குள்ள இருக்கு.
ம். மற்ற
இதுல அந்த எஃப்ஐஆர்ல வந்து இல்லைன்னு சொல்லிட்டேன், யார் என்னன்னு கேஸு தேவர் மேல போடப்பட்ட கேஸுல வரும்போது தேவரையும் சேர்த்து பன்னெண்டு பேர் மலக்கம் மேல கொலை குற்றம் சுமத்துறாங்க. தேவரையும் சேர்த்து பன்னெண்டு பேர் குற்றவாளிகளா சொல்லப்படுறாங்க.
ம்.
இப்போ தம்பிக்கு ஒரு யதார்த்தமான ஒரு விவாதத்துக்கு வைக்கிறேன்.
ம்.
இந்த இமானுவேலை கொன்னவங்க தான் இந்த கொலையாளிகள் அஞ்சு பேரு அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த மிச்சம் இருக்கிற பதினோரு பேர் சேர்த்தங்களே அவங்க யாரு?
ம். ம்.
ஒண்ணு இவங்க கொலையாளிகள்னா அவங்க அப்பாவிகளா இருக்கணும், இல்ல அவங்க கொலையாளிகளா இருந்தா இவங்க அப்பாவிகளா இருக்கணும்.
அவங்க இதுக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் பதில் பேசியிருக்காங்களா?
இது வரைக்கும் பேசல. இதெல்லாம் பெரிய கொடுமை என்னன்னா, அந்த அஞ்சு பேரை வந்து சாயங்காலம் பக்கம் ஆறரை ஏழு மணிக்கு மேலதான் எடுத்துட்டு போறாங்க லாரியில. போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்களா, எரிச்சாங்களா, புதைச்சாங்களா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது.
அந்த உடல் என்ன ஆனப்பட்டு இது வரைக்கும் தெரியாது.
இது வரைக்கும் தெரியாது. அந்த சொந்த பந்தங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு ஒரு பக்கம் வந்து அப்பா ஆத்தா அப்படின்னு ஐயோ அம்மான்னு சொல்லி கத்தி அதை அழுது இறுதிச் சடங்கு செஞ்சு எதுவுமே இல்லை. எங்க புதைச்சான் எங்க எரிச்சான் அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. இவ்வளவு வன்மமா அவ்வளவு கொடூரமான செயல்களை எல்லாம் செஞ்சிருந்திருந்தாங்க. இன்னும் நிறைய பேரை வந்து வைக்கப்படப்புல தீய வச்சு விட்டு தூக்கி வைக்கப்படப்புக்குள்ள போட்டு கொன்னதெல்லாம் உண்டு. அதுல கீரந்த இலையெல்லாம் பார்த்தா பக்கம் வந்து அப்படி எரிச்ச வைக்கப்படப்புல ஒரு ஒரு கை மட்டும் துண்டா கிடக்கும். அந்த கையில அந்த வந்து பருப்பு பிசைஞ்ச கை கழுவாம கூட இருந்திருக்கும். நெருப்புல போய் அப்போ அவ்வளவு கொடூரமா நடந்திருக்கிறது. அது ஏஆர் பெருமாள் முடிசூடா மன்னர் பசும்பொன் முத்துராமலிங்க ஒரு புத்தகத்துல ரொம்ப அந்த சம்பவத்தை அப்படியே கீரந்தையில எழுதியிருப்பார். இவ்வளவு வந்து அரக்கத்தனமா நடந்த நிகழ்வுகள்லாம் அதுல உண்டு.
இது வந்து
ஒரு அச்சுறுத்தல், அரச பயங்கரவாதம்.
ஆ
எந்த இடத்துலையும் பிரிட்டிஷ்காரன் பீரியட்ல இருந்து ஒவ்வொரு ரவுலட் சட்டமா இருந்தாலும் சரி, இன்னும் என்னென்ன சட்டங்கள் வருதோ பூரா மக்களை அடக்கி ஆள்வதற்கு அரட்டுவதற்கு செய்யக்கூடிய வேலை. இன்னைக்கும் பாருங்க, திடீர்னு ஒரு இடத்துல ஒரு லேண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்கிறது மாதிரி தெரிஞ்சா கொடி அணிவகுப்புன்னு நடத்துவாங்க. இருக்கிற போலீஸ் எல்லாம் ஊருக்குள்ள நடக்க ஒரு ட்ரம் அடிச்சுட்டு டம் டம் டம்னு அடிச்சுட்டு நடக்க, பாரு இவ்வளவு போலீஸ் எங்க கையில இருக்கு, இவ்வளவு ஆயுதங்கள் இருக்கு, உங்களை எல்லாம் சுட்டு கொன்றுவோம் பா இப்படின்னு மக்களை வந்து அச்சுறுத்துற வேலையை அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி மக்களை, காங்கிரசுக்கு எதிர்ப்பான மக்களை, தேவருக்கு ஆதரவாக இருந்த மக்களை பயமுறுத்த வேண்டும், அச்சுறுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக செஞ்ச திட்டமிட்டப்பட்ட படுகொலை இது. அதுல பன்னெண்டு பேர் தேவரை வந்து இந்த சம்பவத்துல தொடர்பு இருக்குமோ என்று ஐயப்பாடு கொள்வதற்கு கூட இடமில்லைன்னு சொல்லி அவரை விடுவிச்சிடுறாங்க. மிச்சம் பதினோரு பேர்ல எட்டு பேரு சாட்சியின் அடிப்படையில பூரா தள்ளி தள்ளி விட்டுறாங்க.
ஆ
அவங்களுக்கு பூரா விடுதலை.
விடுதலை.
மூணு பேருக்கு மட்டும்தான் தூக்கு சொல்றாங்க. அது அப்பீல் பண்றாங்க. சில பேர் இந்த அவசர புரட்சியாளர்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த அப்பீலே பண்ணலை அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்
இவங்க எதிர்த்தரப்பு அப்பீலுக்கு போயிட்டதுனால காங்கிரஸ் தான் அது அப்பீல்ல பார்த்துட்டு போறான். மேல் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்றான். ஹைகோர்ட்டு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு முடிச்சிருச்சு, ஸ்பெஷல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு இது தண்டனை சொல்லிருச்சு தூக்குன்னு சொல்லி.
ம்
மேலே அப்பீலுக்கு போறாங்க ஹைகோர்ட்டுக்கு. அப்பீல் கோர்ட்டு நமக்கு வந்து விடுதலைன்னு சொல்லிடுது, ஆயுள் தண்டனைன்னு சொல்லிடுது. இந்த ஆயுள் தண்டனை கைதிகளும் இன்னும் வேற முதுகுளத்தூர் கலவரத்துல எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சு வழக்குகள்ல தண்டனைக்கு உள்ளாகி இருந்த மக்கள் எல்லாம் முக்கியஸ்தர்களை பூரா பிறக்கி எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தலில் பரோல்ல வெளியே விட்டு தேவருக்கு எதிர்ப்பா பேச விட்டாங்க. இந்த சோகால்டு தேவமார் பூரா என்ன தேவருக்கு எதிர்ப்பாவே பேசினா. முக்கியமான தலைவர்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நபர்கள் பூரா காங்கிரஸ் மேடையில தேவருக்கு எதிர்ப்பாவே பேசினாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து சாதாரணப்பட்டு நீங்களும் நானும் செய்ய முடியுமா? ஒரு பரோல் கேட்கறதுக்கு தாய் தகப்ப செத்து போயிட்டா ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லி மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் வந்து பரோல் கொடுக்கறதே இன்னைக்கு சட்ட நெருக்கடி இருக்கு. ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு மேடையில பேசுறது, அதுவும் யார் பக்கம் வந்து தலைவர்னு சொல்றோமோ அவரவே இவருக்காகத்தான் அவங்க எல்லாம் தண்டிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்கன்னு சொன்ன நபர்களவே கூப்பிட்டு மேடையில ஏத்தி பேச விடுறாங்க. இது எவ்வளவு பெரிய அரசியல் வஞ்சகம். இதெல்லாம் காமராஜ் ஆட்சி காலத்துல நடந்தது. இன்னைக்கு பெரல் சால்ட்டி அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் என்னமோ சொல்றாங்க. இந்த அமைச்சர் மேல அந்த கேஸு அந்த கேஸு இந்த கேஸு, அது வாலண்டியரா அன்னைக்கு திருப்பி எடுக்கிறாங்கலாம் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் பிள்ளையார் சொல்லியே காமராஜ் ஆட்சி தான். அதுதான் நடந்தது. கீழத்தூவல் பயங்கரம் அப்படின்றது இது அதனுடைய மக்களை அச்சுறுத்துவதற்கு இவர்கள் பயன்படுத்தியது. அந்த காலத்துல கட்டபொம்மன் கோட்டையில தானாவதி பிள்ளை வந்து தலையை துண்டிச்சு வேல்கம்புல சொருவி வச்சிருந்தாங்கன்னு நீங்க வரலாறு ஆய்வாளர்.
ம் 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 ம்.
நீங்க எதிர்ப்பா இருந்தவங்களை பூரா அழிச்சிருக்கிறான். மைசூர்ல திப்பு சுல்தான், திப்பு சுல்தான் பக்கம் வந்து கோட்டை ஸ்ரீரங்கப்பட்டினம் அந்த கோட்டை அரண்மனை எல்லாம் சுக்குநூறா உடைச்சு எரிஞ்சிருப்பான். ஆனா பிரிட்டிஷ்காரனுக்கு ஆதரவா இருந்த மைசூர் ராஜா அவனுடைய மாளிகைகள்லாம் அச்சு குலையாம அப்படியே இருக்கும். திப்பு சுல்தான் கொல்லப்பட்ட இடம் சும்மா கீழே நின்று சண்டை போட்டிருப்பான். அதை மார்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த அரச பயங்கரவாதம் அப்படின்றது எந்த அளவுக்கு உச்சத்துல இருக்கும் அப்படின்றதுக்கு அடையாளம் தான் கீழத்தூவல்.
இப்ப இந்த கீழத்தூவல் அரச பயங்கரவாதத்தின் உச்சத்தின் அடையாளம் அப்படின்றது இன்னைக்கு ஆய்வாளர்கள் மத்தியில பேசப்படுறோம். இந்த சம்பவத்திற்கு பிறகு தேவர் தேவேந்திரர் மக்கள் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். இந்த விஷயத்தை அவங்க எப்படி பார்க்கணும், எதிர்காலத்தில் அவங்க எப்படி இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்க? இது ஒரு இறுதி கேள்வி.
இல்லை, இதில் இமானுவேலை பற்றி நான் ஏற்கனவே தம்பிட்டு ப பல தடவை அதை சொல்லியிருக்கிறேன்.
ம்.
நான் ஒரு மகத்தான ஒரு ஆய்வாளர். முத முதல்ல இமானுவேலுக்கு ஒரு ஆய்வு நூல் எழுதியவர் இமானுவேல் தேவேந்திரர் கதைப்பாடல் ஆய்வு. இப்போ கூட இமானுவேல் சேகரன் அது இதுன்னு பின்னூட்டுகள்லாம் சேர்க்குறாங்க. அந்த முதல் புத்தகமே இமானுவேல் தேவேந்திரர் கதைப்பாடல் ஆய்வு. இமா தேவேந்திரர்னு பட்டம் இவங்க கோரி இன்னைக்கு மத்திய அரசு அனுமதி வர்றதுக்கு முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலயே அந்த பேரை சேர்த்து அவர் புத்தகம் எழுதினார், கதைப்பாடல் ஆய்வுன்னு சொல்லி.
ம்.
சண்முக பாரதின்ற ஒரு பேராசிரியர், அவர் அப்படியே சொல்லுவார்.
ம்.
அவருடைய கன்க்ளூஷன் சொல்லி ஒரு தீர்வு சொல்லணும் ஒரு எம்ஃபில் தீசிஸ்ல, அதுல சொல்லும்போது சொல்லுவார், தமிழ் தமிழகத்தின் ஆதி பழங்குடிகளான இருபெரும் சமூகங்களும் இன்று மோதிக்கொண்டிருக்கின்றன. இந்த மோதலுக்கு காரணம் முதுகுளத்தூர் கலவரம். காமராஜர் தன்னுடைய அரசியல் எதிரியான முத்துராமலிங்க தேவரை முறித்து போடுவதற்கும் ஹரிஜன மக்களின் அபரிமிதமான ஆதரவை பெற்றுக்கொள்வதற்கும் இந்த முதுகுளத்தூர் கம் கலவரம் ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டது. இந்த அரசியல் சதியை உணர்ந்து இருபெரும் சமூகங்களும் ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு முடிச்சிருப்பார். இதை அப்படியே நான் வழிமொழிஞ்சு சொல்றேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் படித்தல, நான் சொல்றேன்றதுக்காக இல்லை, நீங்க ஆய்வு நோக்கோட இன்னைக்கு நிறைய படித்த இளைஞர்கள் இருக்கிறாங்க. இந்த சம்பவங்களையும் அது சம்பந்தமான ஆய்வு அந்த ஆதாரங்களையும் எடுத்து பார்த்தீங்கன்னா தெல்ல தெளிவா உங்களுக்கே புரியும். ஆக நம்மளுடைய பகைவன் யாரு, நம்ம எதிரி யாரு அப்படின்றத உணர்ந்து இந்த அரசியல் சதியிலிருந்து விடுபட்டு பழைய காலத்து ஒற்றுமையை, இந்த தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமையை ஏற்படுத்தணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள்.
மிக்க நன்றிங்க, மிக்க நன்றி. உங்களுடைய நோக்கமும் அதுதான். அதனாலதான் இந்த விஷயத்தை நான் உங்களிடம் கேட்டேன். எந்த விதமான வெறுப்பு வெறுப்பு எதுவும் அல்லாது, எந்த பெருமித வார்த்தைகளும் இல்லாத இந்த இரு தமிழ் சமூகத்தையும் ரொம்ப மரியாதையோடு அணுகக்கூடிய மனிதர் நீங்க. ஐயாவுடைய ஃபார்வர்ட் பிளாக் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் நீங்க தொடர்ச்சியா பேசுறீங்க மக்கள் மத்தியில்.
முடிஞ்ச வரைக்கும். ஆமா
ஆமா, ஏஆர் பெருமாள் ஐயாவுடைய நேரடி சீடர்னு கூட சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் அப்படிதான் உங்களை சொல்லுவோம்.
ஆமா
ஏஆர் பெருமாள் ஐயாவுடைய பிள்ளை மாதிரி நீங்க அவர் கூட இருந்தீங்க.
இல்லை, எனக்கு எல்லா விதத்திலையும் சாதாரணமாக என்னுடைய கட்சிக்காரங்க, என்னுடைய தலைவர்கள் ஒவ்வொரு கட்ட கட்டத்திலையும் வந்து எனக்கு பின்ன வந்து என்னுடைய வளர்ச்சியில் என்னுடைய பின்னணியாக இருந்திருப்பாங்க. நான் படிக்கிற காலத்துலேருந்து என் என் கல்யாணத்தை நிச்சயம் பண்ண கூட எனக்கு தெரியாமலேயே என்ன நிச்சயம் பண்ண சொன்னவர் யார்? பெருமாள் முத்துமாயத்தேவர்.
சொல்லியிருக்கீங்க.
அவங்க வந்து வழிகாட்டுதல் தான் என்னுடைய இதுகள் நடைமுறைகள் பூரா இருந்திருக்க தவிர, இந்த தம்பிகள் கூட சொல்லும்போது அந்த பதிவுகள் உங்களுடைய இதுகள் பல லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க எல்லோ லோட்டஸ் முதுகுளத்தூர் கலவரத்துன்னு.
ம்.
அவங்களுடைய பெரிய கோபம் என் மேலே இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஐயா அரிஜன் அரிஜன்னு சொல்கிறீங்க, தாழ்த்தப்பட்டவன்னு சொல்கிறீங்க, இதுகளையெல்லாம் இது தம்பிகள் இளைஞர்கள் இன்னைக்கு இருக்கிற இதுகளை அவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த சமூகத்துக்கு என்ன பேரு அப்படின்னு சொல்லி அந்த சமூகத்திட்ட கூட இந்த அரசாங்கம் கேட்கல. அந்த காலத்துல காந்தி சொன்னாருன்னு சொல்லி ஹரிஜன்னா ஹரிஜன் நலத்துறைனா ஆதிராத திராவிடர் நலத்துறைனா அப்படி இப்படின்னு வந்து இன்னைக்கு தான் பெரிய போராட்டம் நடத்தி தேவேந்திர குல வேளாளர்ரா நாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி இருக்கிறாங்க.
ம்.
அந்த இதுகள்ல எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்க குடும்பமார் அப்படின்றது, பள்ளர் அப்படின்றது, ஆதி பழங்குடிகளுடைய பேர் அப்படின்றதுல நான் சொல்றதுல எனக்கு வெக்கமும் இல்லை, எந்த வன்மமும் கிடையாது. ஆனா ஆவணங்கள்னு சொல்ல வரும்போது அதுல ஹரிஜன் ஹரிஜன் தலைவர் அப்படின்றது தான் அங்க குறிப்பிடப்படுது. இமானுவேல் அப்படின்ற பேர் தான் குறிப்பிடப்படுதே தவிர எந்த இடத்துலையும் இந்த இமானுவேல் சேகரன் அப்படின்றது அரசு ஆவணங்கள்லையோ இந்த கொலை ஆவணங்கள்லையோ அந்த அந்த வழக்குகள்லையோ எந்த இடத்துலையும் சொல்லப்படலை. இதை வந்து உண்மையை சொல்லணுன்ற நிலையில தான் சொல்றேன்னே தவிர வேற தப்பான நோக்கமோ உங்களை குறைச்சி சொல்லணுன்ற அவசியமோ எங்களுக்கு இல்லை. இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், கம்யூனிஸ்ட் ஃபார்வர்ட் பிளாக் தகராறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் மதுரை பா செல்லூர் பாலம் சேற்று ரோட்டில் கொலை வழக்கில் எங்கள் அப்பாவோட சேர்ந்து தண்டிக்கப்பட்டவர்கள் சோனை குடும்பன், சோனை குடும்பர், ஐயனன் குடும்பர்.
ம். ம். ம்.
ஃபார்வர்ட் பிளாக்காக தான் இருந்தோம். எங்களில் மூணு பேர் தான். எங்கள் அப்பா, எங்கள் ஒரு அண்ணன், இன்னொரு பக்கம் ஒரு கட்சிக்காரர் ஒருத்தர் சீனி தேவர்னு சொல்லி அஞ்சு பேருக்கு அந்த இதில் தண்டனை. பதினோரு பேர் குற்றவாளிகளில் எங்கள் வந்து அப்பீலில் போகும்போது, ஹைகோர்ட்டில் அப்பீலில் போகும்போது மோகன் குமாரமங்கலம், வானமாமலை போன்றவங்கெல்லாம் எதிர்ப்பு தரப்பில் ஆஜராகி அதில் ஹைகோர்ட்டில் தண்டிக்கப்பட்டதில் அந்த தண்டிப்பில் கூட எங்கள் மக்க வாகை குலத்தினுடைய ஃபார்வர்ட் பிளாக் கிளை செயலாளராக இருந்த சோனை குடும்பரும் இருந்தார். இந்த பரல் பழைய வரலாறுகளெல்லாம் இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு அறுபது வருஷமா எதிரி ஆக்கிவிட்டான், ரெண்டு மூணு தலைமுறையா எதிரி ஆக்கிவிட்டான். இந்த கட்சியில ஃபார்வர்ட் பிளாக்ல எவ்வளவு வந்து மாற்று ஜாதிக்காரர்கள், எல்லா ஜாதிக்காரங்களும் இருந்தது. இன்னைக்கு வந்து ஒரு அதை நசிச்சு எடுத்து ஒரு ஜாதி அமைப்பு மாதிரியான தோற்றத்துக்கு கொண்டு வந்த நாங்கள் அதுக்குள்ள மூழ்கி போறதுக்கு விரும்ப முடியல.
நாங்க தனிச்சே இருக்கிறோம். ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னா ஃபார்வர்ட் பிளாக்னுடைய கொள்கை, லட்சியம், அதனுடைய செயல்பாடு, அதனுடைய தலைவர்கள். எங்க விருதுநகர் விருதுநகர் வேலு குடும்பனாரை பத்தி நாங்க இப்ப எங்களுக்கு அவர் துணைத் தலைவர். தேவரோட இப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர் பார்லிமெண்ட் தேர்தலில் வேட்பாளராக போட்டி போட்டவர். ஐம்பத்தி ரெண்டுலயே முதுகுளத்தூர்ல மொட்டைய குடும்பனார் எம்எல்ஏ. எத்தனை பேரு
ஸோ இந்த விரோதம் என்பது உங்களுக்கு இல்லை.
எல்லாமே இல்லை. என்ன வந்தா நான் அவர் துரைராஜை வந்து அண்ணேன்னு தான் கூப்பிடுவேன். இமானுவேலுடைய கூட பிறந்த தம்பி துரைராஜ் எண்பத்தி நாலுல கடைசியா நான் பார்த்தது.
ம். ம்.
அதுக்கு முன்னால வந்து ஏஆர் பெருமாள், அப்புறம் தனிக்கொடி தேவர் உங்களோட எல்லாம் சேர்ந்து வருவார், பேசிக்கிருவோம். பல நான் தகவல்களை வந்து இப்போ இன்னைக்கு பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா நிறைய தகவல்கள் அந்த மாதிரி தலைவர்கள் எனக்கு சொன்னது ஆதாரப்பூர்வமான அவர் நான் அடித்த நோட்டீஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு. இந்த வழக்குல வந்து தேவருக்கு சம்ம கம்ம இல்லை பழி போடுறாங்க அப்படின்றத அந்த வந்து துரைராஜ் அடித்த நோட்டீஸ் உள்பட எண்பத்தி நாலுல கடைசியா வந்து ராஜபாளையத்தில் நடந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் விவசாய சங்க மாநாட்டில் நான் கடைசியா சந்தி தனிக்கொடி தேவர் எம்எல்ஏவோட வந்தார். அதுக்கு பின்னால் அவர் இறந்து போயிட்டார். அந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் இருந்து இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நீங்க அறிவு தளத்துல இன்னைக்கு நிறைய விஷயங்களை பகிர்ந்திருப்பாங்க. இந்த விரோதம் வந்து ஒரு திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஒரு நடவடிக்கைகள் அப்படின்றத, அரசியல் வஞ்சம், அரசியல் சதி அப்படின்றத உணர்ந்திருப்பாங்க. ஆனா இதை பார்க்கக்கூடிய மக்களாவது ஆய்வு இருந்து எனக்காக இல்லை, அங்க பாருங்க, ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் நீங்களா அறிவு கண் கொண்டு ஆராயுங்க. இதுல என்ன சதி உள்வாடி இருக்கு, ஊடாடி இருக்கு, யார் இதுல தண்டிக்கப்பட வேண்டிய நபர்கள், புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள் யார்? கடைசியில பேரூர் வேலுச்சாமி நாடாரோட தான் போறாரு. அந்த பேரூர் வேலுச்சாமி நாடார் இறப்புக்கு கூட, இமானுவேல் இறப்புல கூட பேரூர் வேலுச்சாமி நாடார் இல்ல,
கலந்து கொள்ளல.
இறப்பு நிகழ்ச்சியில கலந்து காங்கிரஸ் எங்க பெரிய தலைவர் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்களே, அந்த பேரூர் வேலுச்சாமி நாடார் அந்த இறப்பு இமானுவேல் இறப்பு நிகழ்ச்சியிலேயே இல்ல, எந்த காங்கிரஸ்காரனும் வரல, அவங்க குடும்பத்துக்காரங்க மட்டும்தான் இருந்தாங்க. இன்னும் அந்த ஆளை ஒரு விட்னஸாவது சேர்த்திருக்கணும். பேரையூர் பூவைசி தேவேந்திர குல வேளாளர் சங்கம் சொல்லி இருந்த பீட்டர் பெருமாளை விட்னஸா சேர்த்தவங்க பேரையூர் வேலுச்சாமி நாடார் அந்த கூட்டத்துல இருந்து அப்புறப்படுத்தப்பட்ட, கலெக்டர்னால அப்புறப்படுத்தப்பட்ட பேரையூர் வேலுச்சாமி நாடார் விட்னஸா கூட சேர்க்கல. அதுக்கப்புறம் இந்த கொலைக்கு அப்புறம் இம் பேரையூர் வேலுச்சாமி நாடார் சொந்த ஊர்லயே இல்லை.
மணப்பாறை பகுதியில போய் தலைமறை வாழ்க்கைக்கு போயிடுறாரு. இதை நான் எண்பதுல தான் தெரிஞ்சுக்கிறேன். அந்த ஆளு உயிரோட இருக்கிறாருன்றதவே எண்பதுல மதுரை மேற்கு தொகுதியில எம்ஜிஆர் போட்டி போடுறார். அப்ப வந்து இவர் வந்து சுயேட்சையா நாமினேஷன் போடுறார்.
ம்.
அப்ப வேட்பாளர்கள் வரலாறுன்னு சொல்லி ஒரு பத்திரிகையில வரும்போது இந்த Peraiyur Velusamy Nadar, V M S Velusamy Nadar அப்படின்னு சொல்லி வருது. ஆஹா, அந்த ஆள் இவ்வளவு நாள் எங்கேயோ என்னடா இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்புறம் வேட்பாளர் இருந்த பக்கம் அட்ரஸ் போடுவாங்க அப்படின்னு ஓட்டு போட்டு போகும்போது வாக்காளர் பார்த்தா மணப்பாறைன்னு அட்ரஸ் இருக்கு.
இதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இதை தெளிவாக இதை தெரிந்து கொண்டு அவர்கள் ஒரு முடிவுக்கு வரட்டும்.
சுத்தமா தெரியாது, சுத்தமா தெரியாது. அப்ப இதுல எவ்வளவுக்கு வந்து சதி விளையாண்டுருக்கு அப்படின்றத, அரசியல் சதி இருந்திருக்கு அப்படின்றத உணர்ந்துகிட்டா நல்லது.
நல்லது சார், நல்லது.
நம்ம யார் கூட மோதணும், யார் நமக்கு பகைவன், எதிரி யாரு, நண்பன் யாரு, நம்ம தோழன் யாரு அப்படின்றத நீங்களா முடிவு ஆராய்ஞ்சு முடிவு பண்ணுங்க.
துரோகி. ம். நல்லது, நல்லது. மிக்க நன்றிங்கய்யா, மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.